அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். அடிக்கிற வெயில் காலங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட சருமம், அதாவது முகம், கை, கால் இது எல்லாமே வறண்ட மாதிரி இருக்கும் இல்லையா? பார்க்குறதுக்கு சாஃப்டாக இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக இல்லாமல் இருக்கும். ஸோ இது மாதிரி காலங்களில் நம்ம எப்படி ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணலாம், அதுக்கு என்ன மாதிரியான பேக் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ரொம்ப பிரயோசனமாக இருக்க போது முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல இந்த வெயில் காலங்களில் நம்ம ஒவ்வொரு நாளும் நம்மளோட சருமம், அதாவது முகம், கை, கால் எதுக்கு வேணாலும் நம்ம எப்படி மாய்ஸ்சரைஸ்டாக, அதாவது ஈரப்பதமாக வைத்துக்கொள்வது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்காக வேண்டி பார்த்தீங்கன்னா தயிர் எடுத்திருக்கிறேன், ஃப்ரெஷ் மில்க் எடுத்திருக்கிறேன், aloe vera gel and rose water. இதில் ஏதாவது ஒன்றை உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக, உங்களுக்கு எது சக்ஸஸ் ஆகுதோ நீங்கள் அதை வச்சு இதை வந்து யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். ஸோ நாளையுமே நான் இதை வந்து உங்களுக்கு இதில் டெமோவாக காட்டுறேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஸ்கின் டைப் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த வகையில் முதலாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் மில்க். முக்கியமாக ஃப்ரெஷ் மில்க் எல்லா வகையான ஸ்கின் டைப்புக்குமே செட் ஆகும். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ட்ரை ஸ்கின் உள்ளவங்க கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரெஷ் மில்க் யூஸ் பண்ணுங்கள். இது மாதிரி ஃப்ரெஷ் மில்க் அப்படின்னு சொல்லும்போது காய்ச்சாத பச்சைப்பால். இந்த பச்சைப்பாலில் இயற்கையாகவே நிறைய இந்த மாய்ஸ்சரைஸ்ட், அதாவது ஈரப்பதனாக்குற தன்மை வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ் மில்க்கை இது மாதிரி முகத்திலேயோ இல்லாட்டி கை கால்லையோ உங்களுக்கு எந்த இடம் வந்து பார்க்குறதுக்கு ட்ரையாக இருக்கிற மாதிரி விளங்குதோ நீங்கள் அந்த இடத்துக்கு இது மாதிரி அப்ளை பண்ணி, இது வந்து ஃபேஸ் பேக் போல் 20 நிமிஷமெல்லாம் வெயிட் பண்ணணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. லேசாக ஒரு 1 மினிட்டுக்கோ 2 மினிட்டுக்கோ நீங்கள் இது மாதிரி மசாஜ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணினாலே தாராளமாக போதும். நம்மளோட ஸ்கின் வந்து நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக வரும். ஈவன் நீங்கள் ஒரு நாள் செஞ்சால் கூட அந்த சாஃப்ட்னஸை உங்களால் உணர முடியும். இதுவே நீங்கள் கண்டினியூவாக ஒவ்வொரு நாளும் செய்யும்போது பெரிய ஒரு மாற்றத்தை நீங்களே பார்த்துக்கொள்ள முடியும். ரெண்டாவதாக பார்க்க போகிறது தயிர். தயிர் வந்து இப்போ எல்லா இடங்கள்லையுமே நம்ம கடைகளில் கூட வாங்கக்கூடிய மிக குறைஞ்ச விலையில் வாங்குகிற ஒரு பொருள் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ தயிர் பார்த்திங்கன்னா எல்லா வகையான ஸ்கின் டைப்புக்குமே செட் ஆகி போகிறது ஒன்று தான். பட் இருந்தாலும் ஆயிலி ஸ்கின் டைப் உள்ளவங்க முகத்துக்கு இது மாதிரி ஒவ்வொரு நாளும் அப்ளை பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னா ஆல்ரெடி ஸ்கின் வந்து ஆயிலி தன்மையாக இருக்கிறதுனால நம்ம தயிரை யூஸ் பண்ணோம் அப்படின்னா இன்னுமே கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஆயிலி லுக்கில் இருக்கும். ஆனாலும் கை கால்களுக்கு எல்லாமே ரொம்ப அட்டகாசமான சூப்பரான ஒரு ஐட்டம் அப்படின்னா நான் தயிரை சொல்லுவேன். அது கூடவே அதாவது நீங்கள் தயிரோட லெமன் ஜூஸோ அப்படி இல்லாட்டி தக்காளி பழம் ஜூஸோ கொஞ்சம் ஆட் பண்ணி இது மாதிரி ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு நீங்கள் ஜென்டிலாக மசாஜ் பண்ணும்போது ஸ்கின் கூட பிரைட் ஆகும். அண்ட் அதையும் விட முக்கியமாக பார்க்குறதுக்கு நல்ல ஃப்ரெஷ் லுக்கில் இருக்கும். அண்ட் பர்சனலாக நான் வீட்டில் இந்த தயிர் அண்ட் ஃப்ரெஷ் மில்க் ரெண்டில் எது வீட்டில் இருக்குதோ அது மூலமாக நான் வந்து ஒவ்வொரு நாளுமே முகத்துக்கு கை கால்களுக்கு இது மாதிரி மாய்ஸ்சரைஸ்ட் பண்ணி எடுத்துக்குவேன். அண்ட் இதில் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கடையில் விலை கூடி வாங்கின சீரம் அண்ட் அதே மாதிரி ஒரு ஸ்கின் கேர் க்ரீமை விட இந்த மெத்தடில் நீங்கள் செய்யும்போது ரொம்ப அதிகமான சாஃப்ட்னஸோட நம்மளுடைய ஸ்கின் வந்து சேஞ்ச் ஆகுறத உங்களால் ரியலாகவே பார்க்க முடியும். ஸோ மூணாவதாக பார்க்க போகிறது அலோவேரா ஜெல். ஸோ இங்கே எனக்கு இயற்கையாக மரத்தில் இருந்து வெட்டி அதில் இருக்கிற அந்த ஜெல்லியை எடுக்க முடியாததுனால நான் வந்து இது மாதிரி ஒரு பாட்டிலில் தான் வாங்கி யூஸ் பண்ணிக்குவேன். அண்ட் நீங்கள் உங்கள் வீட்லேயோ அப்படி இல்லாட்டி உங்களுக்கு இது மாதிரி இயற்கையாகவே ஒரு மரம் இருக்குது, அதை மூலமாக எடுக்க இயலும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக இயற்கையான அந்த மரத்தண்டில் இருந்தே நீங்கள் அலோவேரா ஜெல்லை வந்து ஸ்கின்னுக்கு, முக்கியமாக நீங்கள் முகத்துக்கு அலோவேரா ஜெல் daily apply பண்ணி வந்தாலுமே கூட முகம் நல்ல ஸ்கின், அதாவது க்ளோவிங் ஸ்கின்னாக பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா கிளாஸ் க்ளோவிங் ஸ்கின் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்ட்னஸோட ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப ஷைனிங்காக உங்களுக்கு இந்த அலோவேரா ஜெல் வந்து கொடுக்கும். நீங்கள் அலோவேரா ஜெல்லை தாராளமாக ஃப்ரிட்ஜில் அந்த உள்ளுக்கு இருக்கும் இல்லையா அந்த ஜெல்லி சதை, அதை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி ஜென்டிலாக நீங்கள் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு லேசாக மசாஜ் பண்ணிக்கொள்ளுங்க. முக்கியமாக நம்ம எப்போவுமே மசாஜ் பண்ணும்போது அந்த வட்ட வடிவம் சர்க்குலேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு மெத்தடில் நீங்கள் வந்து மசாஜ் பண்ணிங்க அப்படின்னா ஸ்கின் வந்து தொய்வு தன்மை, அதே மாதிரி இழுபடுற தன்மை எல்லாத்தையுமே கொஞ்சம் குறைச்சி நம்மளை எப்போவுமே இளமையாக வச்சு கொள்றதுக்கு அது பெரிய உதவியாக இருக்கும். அண்ட் இது மாதிரி நீங்கள் உங்களுக்கு மாய்ஸ்சரைஸ் பண்ணதுக்கு அப்புறமா சாதாரணமாக நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற சோப் அப்படி இல்லாட்டி ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். முக்கியமாக நீங்கள் வந்து 10 நிமிஷம் 20 நிமிஷத்துக்கு வெயிட் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. நான் மறுபடி மறுபடியும் சொல்கிறது ஏன்னா நிறைய பேருக்கு சந்தேகம் வாரது, இது மாதிரி மாய்ஸ்சரைஸ்ட் பண்ணும்போது நம்ம அதை வந்து வெயிட் பண்ணணுமா அப்படின்னு கேட்பீங்க. ஸோ அந்த வகையில் நீங்கள் வெயிட் பண்ணணும் அவசியம் இல்லை, தாராளமாக ஒரு நிமிஷம் போதும். ஸோ நாலாவதாக பார்க்க போகிறது ரோஸ் வாட்டர். ரோஸ் வாட்டரும் அப்படி தான், கொஞ்சம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் தாராளமாக போதும். முகத்துக்கோ கை காலுக்கோ நீங்கள் எந்த பகுதிக்கு நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்களோ அதுக்கு ஏற்ற அளவு எடுத்துக்கொள்ளுங்க. அதையுமே முன்ன சொன்ன மாதிரியே லேசாக ஜென்டிலாக மசாஜ் பண்ணி விட்டுடுங்க. அண்ட் ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணுறதுல ஒரு பெரிய நன்மை என்ன அப்படின்னா, நாம் இது மாதிரி மசாஜ் பண்ணும்போதே நம்மளுடைய ஸ்கின் அதை அப்சர்வ் பண்ணி எடுத்துரும். கட்டாயம் கழுவணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. அண்ட் அதே மாதிரி இப்போது இந்த ரெண்டு ஸ்கின்னையுமே நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்ம மாய்ஸ்சரைஸ் பண்ணின ஸ்கின் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு பிரைட்டாக இருக்குது இல்லையா, அண்ட் அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் இதுவே வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கும்போது அந்த சாஃப்ட்னஸை நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த 4 மெத்தடில் ஏதாவது ஒன்றை இந்த வெயில் காலம் முடியும் வரைக்கும் ஒவ்வொரு நாளும் செய்துட்டே வாங்க. ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உங்களோட முகத்திலேயோ இல்லாட்டி நீங்கள் எந்த பகுதிக்கு இந்த மாய்ஸ்சரைசரை யூஸ் பண்ணிட்டு வாரீங்களோ அந்த பகுதி ரொம்ப சாஃப்ட்னஸாக பார்க்குறதுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத உங்களுக்கே புரிஞ்சு கொள்ள முடியும். அடுத்ததாக இந்த வெயில் காலங்களில் நம்மளுடைய முக சருமம் ரொம்ப பார்க்குறதுக்கு டல் லுக்கில் இருக்கும். அதே மாதிரி கலர் கூட கொஞ்சம் மங்கின மாதிரி இருக்கும். ஸோ முகத்துக்கு வந்து இந்த வெயில் காலங்களில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தான் பார்க்க போகிறோம். ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் மில்க் எடுத்திருக்கிறேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூனை விட கொஞ்சம் குறைவாக கசகசா எடுத்திருக்கிறேன், அதாவது சப்ஜா விதை எடுத்திருக்கிறேன். இதை வந்து இந்த ஃப்ரெஷ் மில்க்லேயே நம்ம ஊற வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்துலேருந்து ஒரு 15 நிமிஷம் நீங்கள் தாராளமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா கசகசா, அதாவது சப்ஜா விதை வந்து நல்லாவே சூப்பராக செட் ஆகி வந்துடும். இது மாதிரி செட் ஆகி வந்ததுக்கு அப்புறமா இந்த பாலும் சப்ஜா விதையும், அதாவது கசகசாவும் பார்த்தீங்கன்னா மிக்ஸ் ஆகாத மாதிரி இருக்கும், தனித்தனியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் போல் பிளெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி ஒரு ஹார்டாக ஸ்பூனால் லேசாக ப்ரெஸ் பண்ணும் போதே இது மாதிரி ஒரு பேஸ்ட், அதாவது திக்னஸான ஒரு பேஸ்ட் மாதிரி நமக்கு கிடைக்கும். ஏன்னா கொஞ்சமான அமௌண்ட் இருக்கும்போது நமக்கு பிளெண்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா? ஸோ ஸ்பூன் வச்சு நீங்கள் ஸ்மேஷ் பண்ணி எடுத்தால் கூட இது மாதிரி பேஸ்ட் லுக்கில் உங்களுக்கு கிடைச்சிரும். அதுக்கப்புறமா நீங்கள் எந்த பகுதிக்கு யூஸ் பண்ண போகிறீங்களோ, முக்கியமாக இது வந்து ஃபேஸுக்கு தான் செட் ஆகக்கூடிய ஒரு ஃபேஸ் பேக். ஸோ முகத்தை நல்லா கழுவுனதுக்கு அப்புறமாவோ, அப்படி இல்லாட்டி லேசாக நீங்கள் முன்ன சொன்ன 4 விஷயங்களை ஏதாவது ஒன்றை வச்சு கிளென்ஸ் பண்ணதுக்கு அப்புறமாவோ இது மாதிரி இந்த ஃபேஸ் பேக்கை அப்ளை பண்ணிக்கொள்ளுங்க. பொதுவாக சப்ஜா விதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேசான ஒரு பசத்தன்மை இருக்கும் இல்லையா? ஸோ ஃப்ரெஷ் மில்கோட இந்த சப்ஜா விதையும் மிக்ஸ் ஆகி நம்ம ஸ்கின்னோட அப்ளை பண்ணும்போது நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்லாவே டைட் பண்ணி பிரைட் ஆக்கி அண்ட் முக்கியமாக நல்ல சாஃப்ட்னஸோட ஃப்ரெஷ் லுக்கில் நமக்கு கிடைக்கிறதுக்கு பெரிய உதவியாக இருக்கும். அண்ட் இந்த ஃபேஸ் பேக்கை ஒரு 20 நிமிஷத்துல இருந்து 30 நிமிஷம் வரைக்கும் நம்ம ஃபேஸில் நல்லாவே ட்ரை ஆகினதுக்கு அப்புறமா நார்மல் வாட்டர் வச்சு ஃபேஸ் வாஷோ அப்படி இல்லாட்டி சோப் வச்சோ நீங்கள் வந்து வாஷ் பண்ணி எடுத்துருங்க. அண்ட் முக்கியமாக நீங்கள் இந்த ஃபேஸ் பேக்கை வந்து ஒரு வாரத்தில் 2 முறை செய்து வந்தீங்க அப்படின்னா ஸ்கின் வந்து பார்க்குறதுக்கு நல்ல பிரைட்டாக க்ளோவிங்காக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா நான் யூஸ் பண்ணுறதை தான் உங்களுக்குமே ஷேர் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதிகமான வெயில் காலங்களில் எல்லாருக்கும் வர்ற ஒரு பிரச்சனை தான் இந்த சன்பர்ன். அதாவது நம்ம வெயிலில் வெளியே போயிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட சருமம் வந்து கலர் கொஞ்சம் மங்கி இருக்கும், பார்க்குறதுக்கு அன்ஈவன் ஸ்கின் டோனாக முகம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு ஃபேஸ் பேக் ரொம்ப சூப்பராக செட் ஆகும். நீங்கள் லைவாக கூட இந்த ரிசல்ட்ஸை பார்த்துக்கலாம். ஸோ அதுக்காக வேண்டி கொஞ்சம் போல் மஞ்சள் தூள், அதாவது கறி மஞ்சள் தூள் எடுத்திருக்கிறேன். அது கூடவே அலோவேரா ஜெல். நான் பாட்டிலில் வர அலோவேரா ஜெல் தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து தாராளமாக உங்களுக்கு மரம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதில் வர ஜெல்லை கூட எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரி நல்லாவே ரெண்டையும் மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்து கொள்ளுங்க. தேன் சேர்க்கறதுனால உங்களுக்கு ஃபேஸில் இருக்கிற முடி வந்து கலர் மாறுமா இல்லாட்டி ஏதாவது ஸ்கின் ப்ராப்ளம் வருமா அப்படின்னு எந்த ஒரு சந்தேகமும் பட தேவையில்லை. நீங்கள் தாராளமாக தேன் வந்து முகத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மூணையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டரி லுக்கில் தான் இந்த ஃபேஸ் பேக் கிடைக்கும். அண்ட் அதுக்கப்புறமா நீங்கள் கைகளாலேயோ அப்படி இல்லாட்டி ப்ரஷ்ஷாலேயோ இல்லாட்டி ஒரு ஸ்பூனாலேயோ நீங்கள் எந்த பகுதி, அதாவது கை கால், இதுக்கு தாராளமாக நீங்கள் வந்து உடம்பு ஃபுல்லாக வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக கை கால் முகம் இதுக்கு வந்து சூப்பராக இந்த ரிசல்ட்ஸ் வந்து உங்களுக்கு உடனே கிடைக்கக்கூடியதாகவுமே இருக்கும். ஸோ இது மாதிரி அந்த பகுதி உங்களுக்கு எந்த பகுதியில் வந்து சன்பர்ன் ஆகியிருக்குதோ, அப்படி இல்லாட்டி ஸ்கின் வந்து வெயில் காலங்களில் கொஞ்சம் டல்லாக இருக்குதோ, பிரைட்டாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த பகுதிக்கு இது மாதிரி அப்ளை பண்ணி விட்டதுக்கு அப்புறமா சரியாக 10 நிமிஷம், ரொம்ப அதிக நேரம் வைக்கணும் அப்படின்னு கூட அவசியம் இல்லை. கை கால்களுக்கு யூஸ் பண்ணுறதா அப்படி இருந்தால் நீங்கள் கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். முகத்துக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தால் மஞ்சள் தூள் வந்து கொஞ்சம் குறைவாகவே யூஸ் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இது மாதிரி நல்லாவே ட்ரை ஆகினதுக்கு அப்புறமா நார்மல் தண்ணியில் நீங்கள் ஃபேஸ் வாஷ் இல்லாட்டி சோப் போட்டு நீங்கள் வாஷ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களோட அந்த சன்பர்ன் மார்க்ஸ் எல்லாமே போய் நல்ல அழகான க்ளோவிங் லுக்கில் நல்ல பிரைட்டாகவே இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் இந்த ஃபேஸ் பேக் போட்டதுக்கு அப்புறமா இந்த கையோட ஸ்கின்னை பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கே பார்க்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் கேமராவில் எந்த அளவுக்கு சரியாக விளங்குதுன்னு தெரியலை. பட் நேரில் பார்க்கும்போது பெரிய ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அண்ட் இந்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸுக்கு அப்படியே தான் ஸ்கின்ல இருந்தது. பொதுவாக இந்த கறி மஞ்சள் நம்மளுடைய ஸ்கின்ல இருக்கிற இந்த டார்க் ஸ்பாட்ஸாக இருக்கட்டும், பிக்மெண்டேஷனாக இருக்கட்டும், சன்பர்னாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு பெரிய உதவி பண்ணும். ஸோ நீங்கள் எல்லா வகையான ஃபேஸ் பேக்லையும் கொஞ்சம் போல் கறி மஞ்சள் தூள், அப்படி இல்லாட்டி கஸ்தூரி மஞ்சள் தூள் கூட ஆட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணுறதுக்கான ரீசன் ரிசல்ட்ஸ் வந்து குயிக்காக கிடைக்கிறதுக்கு அது பெரிய வகையில் பங்களிப்பு கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிரயோசனமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அண்ட் முக்கியமாக இந்த வெயில் காலங்களில் கண்டிப்பாக உங்களையும் நீங்கள் பராமரித்து உங்களோட சருமங்களையும் பாதுகாத்து கொள்ளுங்கள். அண்ட் அதே மாதிரி சொல்லியிருக்கிற இந்த மாய்ஸ்சரைஸ் டைப்பில் ஏதாவது ஒன்றை டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணிட்டே வாங்க. ஏன்னா இதுக்கு முதல் ஷேர் பண்ணியிருந்த ஃபேஸ் பேக்குக்கு வந்து நிறைய பேர் ரிசல்ட்ஸ் கிடைச்சிருக்குது அப்படின்னு சந்தோஷமாக கமெண்ட் ஷேர் பண்ணியிருந்தீங்க. எனக்குமே அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து அவ்வளோ திருப்தியாகவும் அவ்வளோ சந்தோஷமாகவும் இருந்தது. அண்ட் இந்த சப்போர்ட், இந்த லவ்வுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான வீடியோ ஒன்றில் உங்களை மிக விரைவில் சந்திக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால், நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.